ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கொள்ளு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கருவேப்பிலை சிறிதளவு, பத்து பல் பூண்டு, கொத்தமல்லி சிறிதளவு, ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் அறுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகாய், கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகாய்த்தூள் சின்ன ஸ்பூனில் ஒன்று, மஞ்சள் தூள் சிறிதளவு, புளி ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போது கொள்ளு ஒரு அரை கப் எடுத்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குள்ள போட்டுருங்க. இப்போ இதை நல்லா கழுவி வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வேக வச்சு நாம் எடுத்துக்கலாம். இப்போ இதை திறந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணியை மட்டும் நாம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த கொள்ளு தண்ணியை திரும்பி அடுப்பில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதோடு நாம் கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா திரும்பி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதிலே உப்பு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுலேயே சீரகம் ஒரு ஸ்பூன், அதிலே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுலேயே ரெண்டு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இதுலேயே இந்த பூண்டு இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ நாம் அரிஞ்சு வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாம் கொள்ளு தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நாம் கொத்தமல்லி தலையை இதில் தூவிடலாம். இதை நல்லா கலக்கி விட்டு நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ இதை சூடாக சாதம் போட்டு இதை பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இரும்பு இரும இருமல் சளி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மண் சட்டின்றதுனால அடுப்பை நிறுத்தின பிறகும் கொதிச்சிட்ருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.